விஜய் சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா ஊழலே நடக்காது, நாங்க ஊழலை தடுத்துருவோன்ற அளவுக்கு பேசியிருக்காரு.
அதான் நீ கொஞ்சம் இன்னொருத்தர் இது பண்ண வந்த இப்போ அதான் சொன்னேன், ஊழல் பண்ணால் 50 ரூபா டிக்கெட்டு 500 ரூபாய்க்கு எப்படி விற்பீங்க?
ம்.
ஊழல் பண்ணல, 50 ரூபா டிக்கெட்டு தேட்டரில் அது 500 ரூபா 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு இல்லை, அது ஊழல் இல்லையா? இவருக்கு சாதாரண ஒரு ஆளுக்கு 300 கோடி சம்பளம். அந்த 300 கோடி கணக்கு வருதான்னு தெரியாது.
ம்.
அதுக்கு கணக்கு அந்த 300 கோடி எங்கேருந்து ஒன்று கொடுப்பாங்க?
ம். ம்.
ஒரு படத்தை தயாரிப்பாளர். அப்போ அது ஊழல் இல்லையா? ஊழல்ன்றது அப்படி கிடையாது. ஒரு சின்ன குச்சி எடுத்தால் கூட அந்த குச்சி 10 குச்சி தென்னங்குச்சிலேருந்து ஒரு குச்சி உருவினா கூட அது ஊழல் தான். அந்த 10 தென்னங்குச்சி ஒன்றா சேர்ந்தா ஒரு தொடப்பு கட்டு. இல்லைன்னா அது 10 குச்சியாக ஒன்றா ஒரு நாள் அது வெறும் குச்சி தொடப்பம் கிடையாது, வெறும் குச்சி தான். அது மாதிரி இவர் வந்து ஊழல் பண்ணலன்னு எப்படி சொல்ல முடியும்? இவர் சொல்லு பார்ப்போம். இவர் என்ன படத்துக்கு நீ வந்து உன் படத்துக்கு 5000 இப்போ இவ்வளோ டிக்கெட்டு மேலே விற்கலை அப்படின்னு சொல்லி இவரால் அரேஞ்ச் சொல்ல முடியுமா? நான் இவ்வளோ தான் வாங்குற லட்சம் வாங்குறேன் இவரால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்புறம் எப்படி ஊழல் இல்லாமல் பண்ணுவேன்? சொல்லு பார்ப்போம்.
பண்ண முடியாது.
அதாவது இது வந்து தேன்கூடு, அரசியல்ன்று ஒரு தேன்கூடு. தேன்கூடு நீ பிடிச்சா கை நக்க கை தேன் அடிக்கலாம், அந்த கையை புழிஞ்ச கையை நக்க தான் செய்வேன். நக்காலாம் எவனாலும் இருக்கவும் முடியாது, இருக்கவும் விட மாட்டாங்க உன்னை.
ஓகே.
சொல்கிற புரியுதா? அதனால் வந்து இதெல்லாம் ஒரு நான் ஹரிச்சந்திரன், நான் உத்தம அதெல்லாம் சொல்கிறேன் சும்மா.
ஆ.
அதாவது சினிமா வசனம் பேசுறதுக்கு நல்லாயிருக்கும், அரசியல் வாழ்க்கைக்கெல்லாம் ஒத்து வராது. இவர் பேசுகிற அரசியல்லாம் வந்து ஒன்று இவ்வளோ நாளாக பேசாமல் இருந்தார், இப்போ ஆரம்பிக்கிறாரு. போட்டால் என்ன பண்ணுறது? இவ்வளோ நாள் ஏன் பேசலை? அன்றைக்கி திருப்பரங்குன்றம் வந்து இப்போ இவ்வளோ பேசுவேன், திருப்பரங்குன்றம் ஏன் இது விளக்கை ஏற்றலை அப்படின்னு அன்றைக்கி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரா? இப்போ வந்து எப்படி ஒரு வீட்டுக்கு ஒரு வாட்டி எப்படி போடுவான்? நீ அன்றைக்கி மக்கள், அதாவது சும்மா அந்த ஏதோ ஒரு பத்தில் இன்னோ பத்து கூட மக்களுக்காக போகிறேன், போய் தூக்கின்னு வரேன், அடிப்பட்டவன் தூக்கின்னு வரேன். நீ அன்றைக்கி அடிப்பட்டவன் ஒருத்தனை தூக்கின்னு போனேன், ஒன்று மேலே பாசம் வச்சுருப்பாங்க.
ம்.
நீ ஓடியான்ட்டு திட்டுமா பயந்துன்னு எங்கே நம்மளை அடிச்சுட்டு போகிறாங்கன்னு. அப்படி வச்சா நீ மக்களுக்கு என்ன செய்வ? சினிமாவில் மட்டும் ஒருத்தனை அடிபட்டு தூக்கின்னு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுற, அப்படி ஓடுற, இது ஒரு தெரியல, அது ஒரு பட பொறுப்பு விஜய் போக்கு இல்லையா இந்த படத்தில், அந்த மம்புட்டி நடித்த படத்தில் அடி இப்போ குழந்தை அடிபட்டு தூக்கின்னு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுற, அப்படி ஓடுற, இப்படி கதை கதை. யா நீ உன் கூட்டத்துக்கு வந்து நீ அரசியல் பண்ணு, நீ என்ன ஒருத்தனை தூக்கின்னு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்தியா? குடுக்குடுன்னு காரை விட்டு ஓட்ட, எவன் எப்பனா போட்டேன்னு. அப்புறம் நீ என்னத்து நீ அரசியல் பண்ணுவ?
ம்.
என்ன மக்களுக்கு என்ன செய்வ? ஒரு மக்கள் உயிரை காப்பாற்ற முடியலன்னா அப்புறம் நீ எல்லாம் ஒரு தலைவனா? ஒன்றும் இல்லை. எம்ஜிஆர் 1972 74 நினைக்கிறேன், 72 73 ஆற்காடு எங்கள் டூர் வந்தார். அப்போ தான் ஃபஸ்ட்டு மீட்டிங் ஆற்காடு மீட்டிங். அப்போ வந்து சீட்டு தான், பஸ் ஸ்டாண்டெலாம் வந்து சீட்டு போட்டுருக்கோம். ஜன எம்ஜிஆர் பக்கத்து வந்து சீட்டு போட்டு வீழ்ந்தார். எங்கள் ஊர் காலனியார் ஒரு பையன் இறந்துட்டார். அன்றைக்கி டிஎம்கே ஆட்சி.
டிஎம்கே ஆட்சியில் டிஎம்கே வந்து எவ்வளோ தம்மா கொடுத்து அவன் சாவுக்கு 2000 ரூபாய் கொடுத்தது. எம்ஜிஆர் வீட்டுக்கு வந்து எங்கள் ஊருக்கு அந்த வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு வந்து காலைல அவருக்கு அவங்க அம்மாவுக்கு கட்டி போச்சு. அன்றைக்கி 5000 ரூபாய் 5 கோடி மாதிரி அன்றைக்கி 5000 ரூபாய் கொடுத்துட்டு அப்புறம் அவங்க தேவையான செலவு பண்ணி ஒரு ஒரு வீட்டுக்கு ஆறுதல் சொல்லிட்டு போனேன்.
ம்.
நீ அது மாதிரி என்ன ஆறுதல் சொன்ன? எம்ஜிஆர் ஏன் மக்கள் அதை பிரதிக்கப்படுறாரு? அவர் மக்களோட மக்களாக வந்து ஜாயின் பண்ணார். அவர் எம்ஜிஆர் மக்களை பார்க்க முடியாத ஜெயலலிதா மக்கள் பார்க்க முடியாது கிடையாது, எல்லாருமே பார்ப்பாங்க ஜெயலலிதா எம்ஜிஆர். அதனால அவங்க மக்கள் தலைவராக இருந்தாங்க. நீலாம் வந்து படத்தில் வேணால் தலைவராக இருக்கலாம், வாழ்க்கைக்கெல்லாம் தலைவர் கிடையாது. சும்மா வாழ்க்கையில் நீயும் ஒரு மனுஷன்தான். சொல்லிட்டு போயிட்டா பணம் கொடுத்தா எல்லாருக்கும் கட்சி வரும், எல்லாருக்கும் ஜனம் வரும். சொல்லிட்டு போயிட்டா. ஆனால் சீமான் கூட பேச அவர் கூட்டம், அவர் பேச்சை கேட்கறதுக்கு கூட்டம் எவ்வளோ பேர் வருது சொல்லிட்டு போயிட்டா. அதுக்காக அவர் சிஎம் ஆகிட முடியுமா? ஆக முடியாது. சொல்லிட்டு போயிட்டா. அதனால் வந்து யார் யார் என்னென்ன பொருசியோ அதுதான் வர முடியும். மொழிய நான் சிஎம்மு மல்லாந்து பண பத்து கனவு காணலாம், ஆனால் வர முடியாது. நான் தான் சொன்னேன், நான் இன்றைக்கி சொல்கிறேன், இது உண்மையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகவே இருக்கீங்க. எலெக்ஷனுக்கு ஒரு தனியாக நின்னா ஒரு தொகுதியில டெபாசிட் வாங்க மாட்டார். அதுக்கு அது விஜயா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும், எந்த யாரும் நின்னாலும் வரமாட்டாங்க. இதே செங்கோட்டையன் கூட அவர் தொகுதியில் நின்னா, அதுக்கு முன்னாடி இப்போ தனியாக நின்னா கூட அவருக்கு வாய்ப்பு இருந்தது, ஜெயிப்பார். ஆனால் இப்போ தாவாக்கால போய் நின்னா ஒரு ஓட்டு கூட விழாது. புரியுதானே? அதனால் வந்து இதெல்லாம் வந்து ஏடிஎம்கே தான் இன்றைக்கி 100க்கு 90% வாய்ப்பு. மக்கள் எங்கே போனாலும் டிஎம்கே அவர் தான் பேசுகிறாங்களோ, யாரும் வந்து பெருமையாக பேசுறது கிடையாது. எல்லாத்தையும் நான் ஆட்டோ ஓட்டுறேன், மக்கள் பேசுறதெல்லாம் வந்து பஸ்ஸில் போக சொல்ல நானும் ஊருக்கு போகிறோம், பார்க்குறோம். அப்போவும் மக்கள் வந்து ஏடிஎம்கே வந்து டிஎம்கே வந்து ஏடிஎம்கே யாரும் வெறுக்கல. ஏடிஎம்கே இவங்க ஏன் பிரிஞ்சாங்க தான் வெறுத்துறாங்க வழிய, மற்றபடி இவங்க வந்து ஏடிஎம்கே யாரும் வெறுக்கல. ஏடிஎம்கே வரணும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் விலைவாசிலாம் கம்மியாக இருந்தது, விலைவாசி கம்மியாக இருக்குது, எல்லாமே மக்களுக்கு நல்ல செல்வாக்கு நல்லாமே இருந்தது. சரிங்களா? இப்போ வந்து இவங்க அப்படி கிடையாது, இவங்க அது மாதிரிலாம் பண்ணுறதே கிடையாது. சும்மா இந்த டைம் தான் இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறா குறைக்கிறேன்றாங்க. திடீர்னு வெங்காயம் போன ஒரு 15 நாள் 20 நாள் முன்னே வெங்காயம் தக்காளி எவ்வளோ 70 ரூபா 80 ரூபா கிலோ போச்சு. இன்றைக்கி 20 ரூபா 25 ரூபா வருது கிலோ. எப்படி அது மட்டும் திடீர்னு கேட்டால் விலைவாசி வரல பயிரில்லை. அது அப்போ மட்டும் ஜெயலலிதா பொருள்லாம் இருந்தது, எப்போ விலைவாசி ஏன் ஏறிச்சு? அங்கே விலைவாசியில் கண்ட்ரோல், இவங்க கண்ட்ரோல் வச்சுருந்தாங்க. இதுக்கு மேலே போகக்கூடாது, இது மாதிரி ஹோல்சேல் வியாபாரம்லாம் இவங்க சொல்கிற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அங்கே இப்போ வந்து வியாபாரி சொல்கிறது தான் இவங்க கேட்குறாங்க. வியாபாரி என்ன நான் சம்பாதிக்கணும், இது மாதிரி வச்சு எடுத்துக்கினா வச்சு விற்றுக்கோ, மக்கள் எப்படின்னா போடும், எனக்கு தேவை அமௌண்ட்டு. இதுதான் உண்மை.
தமிழ்நாட்டில் 3 கட்சிகள் போட்டியிடுது. அது வந்து திமுக ஒன்று, ஒன்று அதிமுக, ஒன்று தவெக.
ஆமாம் ஆமாம்,
இதில் எந்த கட்சி வந்து வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க?
விஜய் தான் வெற்றி பெறுவார்.
விஜய் தான் வெற்றி பெறுவார்.
ஆமாம், ஏன்னா விஜய் வந்து வரணும், மக்களுக்கெல்லாம் வந்து செய்கிறேன்னு சொல்கிறாரு.
ஏன், எதனால் அப்படி சொல்கிறீங்க?
அதெல்லாம் நம்பிக்கையாக நான் சொல்கிறேன்.
எம்ஜிஆர் இருக்கும்போது பரவாயில்ல, ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதும் பரவாயில்ல. இப்போ ஸ்டாலின் வந்து ரொம்ப கோராம தான். அவர் செய்யலை. இப்போ தான் வந்து 3000 குத்துக்கிறாரு. அதுக்காக ஜனம் வந்து நம்பலை. ஓட்டு போடுவாங்க தான் இப்போ குத்துக்கிறாரு. அதுக்காக தான் சொல்கிறேன்.
இப்போ விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா ஊழலே தவிர்த்துருவோம். அதாவது அவங்க படத்தோட டிக்கெட்டவே அவங்க ஊழல் தவிர்க்க முடியல, இவர் எப்படி வந்து ஊழல் தவிர்ப்பாருன்னு நினைக்கிறீங்க?
தெரியலையே. ஆனால் அவரால் முடியணும், இல்லைன்னா எப்படியா தெரியல.
இன்னைக்கு வந்து அவரோட படம், அதாவது ஜனநாயகன் படம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம், பட்டுன்னு அது விடலை, வெளியே விடலை,
அந்த படத்தோட தீர்ப்புக்கோசரம் தான் இன்னைக்கு மக்கள் ஃபுல்லாகவுமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்
ஆனால் அந்த தீர்ப்பு வந்து அவங்களுக்கு சாதகமாக வரல.
வரல.
இப்போ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது இவரோட தப்பா, அந்த படத்தில் ஏதாச்சும் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
படத்தை மேலே எதுனா தப்பு இருக்குதா நான் தெரில. ஆனால் வெளியே விட்டா தான் பார்த்தா தெரியும்.
உயர்நீதிமன்றமே நீங்கள் திரும்ப திரும்ப வந்து அதை விசாரணை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது தெரியலிங்களே எங்களுக்கு, தெரிஞ்சாதான் தெரியல. அதெல்லாம் அதை பற்றிலாம் தெரியாது.
இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக எதிர்பார்த்திருந்தது இந்த ஜனநாயக படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு ஒரு தேதிக்கோசரம். ஆனால் இன்னைக்கு உயர்நீதிமன்றமே என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த படம் வந்து ஒரு தனி நீதிபதியால் முடிவு செய்யப்பட்டதுனால அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நீங்கள் வந்து திரும்ப விசாரணை செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஹெச்டிசி ஏடிசின்னு போட்டிருக்காங்களே, அதெல்லாம் போட்டு மத ரீதியாக படம் வந்திருக்குது, அதை காட்சிகள் படம் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தயாரிப்பு என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் மாற்றி அமைச்சா படமே ஒன்றுமே இல்லை அப்படின்ற கதைக்கு வந்து தயாரிப்பாளர் சொல்கிறாங்க. அதாவது சென்சார்னு இதுக்காக இருக்குது, நல்லது கெட்டது சென்சார் கட் பண்ணுறதுக்கு தான் சென்சார் இருக்குது, பண்ணுறாங்க. அதாவது ஆளுங்கட்சி வந்து என்ன பண்ணுறாங்க, ஆளுங்கட்சியை வந்து நம்ம ஏற்கனவே நம்ம கொள்கையில் அங்கே ஈடுபடக்கூடாது, அந்த பேச்சு வர்ற மாதிரி இருந்தால் தடை பண்ணிடுறாங்க. இப்போ இந்த இங்கே பாருங்க, சிவகார்த்திகேயன் படம் கூட அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, நிறைய சீன் கட் பண்ணாங்க. அதாவது மக்கள்கிட்ட உணர்ச்சி தூண்டுற சீனை பூரா கட் பண்ணாங்க. இது மத ரீதியாக உள்ள படம்னு சொல்கிறாங்க. மத ரீதியாக இருக்கிறனால தான் படத்தை கட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம் என்ன நடக்குது, ஏன் விஜய் தெரியாதா? தலைவர் தவெக தலைவர் தெரியாதா? ஏன் வாயை திறந்து பதில் பேச வேண்டியானே? என்ன காரணம் ஏன் பேசாமல் இருக்காரு? ஏன் வாயை மூடி கம்முன்னு இருக்காரு? வாயை திறந்து பேச வேண்டியது, மக்கள்கிட்ட கேட்க வேண்டியதானே? மக்கள் நான் இந்த மாதிரி படம் ரிலீஸ் பண்ண பேச வேண்டியதானே? ஏன் பேச மாட்டேங்கிற காரணம் நான் சொல்ல சொல்லுங்க அவரை. ஆமாம், அது பதிலே இன்னைக்கு வரைக்கும் பதிலே சொல்லலை. ஒரு நாள் படம் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. தயாரிப்பாளர் அது என்ன கம்பெனிக்கார கூட கேஸ் போட்டேன்னு சொல்லிட்டான். எனக்கு நஷ்டம் கோடி ரூபாய் நஷ்டமாகுது, எனக்கு படம் தரலன்னா நீங்கள் நஷ்டம் கொடுன்னு சொல்லி கேட்காப்புல. இன்னும் ஒரு வாயை திறந்து பதில் பேசலை. கேட்டால் அதுக்கு முன்னே தேர்தல் பரப்புரைக்கு ஆள் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாளைக்கு தேர்தல் பரப்புரைக்குன்னு சொல்கிறாரு.
எதையுமே எதுக்கு துணி இல்லாத ஒரு மனுஷன் தாவக தலைவர் வந்து எதுக்குமே துணிஞ்சு நிற்க முடியல. சும்மா மக்களை கொள்கை அவர் கட்சி எதுன்னு சொல்லி சொன்ன மாதிரி தான் அதான் பேசுகிறா தவிர, இந்த படம் ரிலீஸ் ஆகலையே, எத்தனை 500 கோடி ரூபா பட்ஜெட்டு படம் இன்னும் ரிலீஸ் ஆகலையே, அது என்ன குறை அப்படின்றது இது வரைக்கும் தவெக தலைவர் இதுக்கு விளக்கமே கொடுக்கல.
அவர் பேசுனாதான் இதுக்கு ஒரு அந்த படம் ரிலீஸ் ஆகும்ன்ற நீங்கள் நம்புறீங்களா?
அவர் பேசினா ரிலீஸ் ஆகாது. படத்தில் என்ன குறை இருக்கோ தணிக்கை குழு பார்த்தா ரிலீஸ் பண்ணலாமா வேண்டாம்னு அவங்க தான் முடிவு பண்ணும். இவர் பேசிட்டா கூட ரிலீஸ் பண்ண மாட்டாங்க யாராக இருந்தாலும். இப்போ அதுக்காக இப்போ தமிழக முதலமைச்சர் சொல்கிறாரு, அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுன்னு சொன்னா விட்டுருவாங்களா? இல்லை பிரைம் மினிஸ்டர் படம் ரிலீஸ் பண்ணுங்க படம் இல்லை விடுன்னு சொல்லி விட்டுருவாங்களா? தணிக்கை குழுன்னு அதுக்கு ஒரு அதிகாரம் ஒன்று இருக்குது. அதை அரசாங்க ரீதியில் எதுவும் பாதிக்க போகக்கூடாது, மக்கள் மனசை புண்படுத்தக்கூடாது, மத ரீதியை தூண்டக்கூடாது, ஜாதி சக்தி உண்டாக்கக்கூடாதுன்னு இந்த காரணத்தை வச்சு தானே அந்த படத்தை தடை பண்ணுறாங்க. அதுக்கு சரியான விளக்கம் கொடுக்கணும். இன்ன வரைக்கும் வந்து நான் பேசவே இல்லை. விஜய்
விஜய் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து வீட்டுக்கு ஒரு ஓட்டுனாலும் நான் 2.5 கோடி ஓட்டு வாங்கி தமிழ்நாட்டில் பாதி இடத்த நான் பிடிச்சிருவேன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
வா ஏழை இருந்தாலும் வடை சுடலாம், அது சும்மா சொல்ல வேண்டியதுதான். ரெண்டு கோடி ஓட்டுனா அதெல்லாம் நடக்கிற காரியமாங்க. சும்மா அதாவது கொள்கையில் இன்றைக்கி என்ன கொள்கை வச்சுருக்கீங்க நீங்கள்? கொள்கையில் என்ன வச்சுருக்கீங்க? கொள்கை கிடையாது. கூட்டம் கூட்டுறீங்க, பேசுகிறீங்க, வைக்கிறீங்க, அவன் எதிரி எதிரின்னு சொல்லிக்கிறோம் தவிர நாங்கள் அதை செய்வோம், நல்ல மக்கள் செய்வோம், அதை பார்த்து இது வரைக்கும் அந்த கொள்கையே பேசலையே. பெண்களுக்கு செய்வோம், ஆண்களுக்கு செய்வோம், அதாவது என்ன குடிமக்களுக்கு எதை செய்வோன்றது இது வரைக்கும் நாட்டு மக்கள் எதுவும் சொல்லி இது வரைக்கும்.
அவர் தான் சொல்லியிருக்காரு, நான் வந்து முதலமைச்சர் ஆகிட்டேன்னா ஊழலை தடுத்துருவேன், இது நான் வந்து பொய் சொல்லல, உண்மையாக தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்போ பிரதமர் என்ன பண்ணுறாரு? ஏன் பிரதமர்லாம் என்ன இருக்காங்க, அவங்களாம் பார்க்க மாட்டாங்க. இவர் வந்து தான் எல்லாம் பண்ணணுமா என்ன? ஊழல் இவரும் கிடையாது. ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் எல்லாம் பார்க்குறாங்க, பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஊழல் என்ன பண்ண முடியும்? ஊழல் என்ன பண்ணுவார்? என்ன பண்ணார்? வந்து ஒன்றுமே போத்த தெரியாமல் இருக்க ஊழல் பண்ண பண்ண தடுப்பு பண்ணலாம். எதில் ஊழல் நடக்காமல் இருக்குது? எது நடக்குது சொல்லுங்கள்? ஆயிரத்தி அதான் சொன்னேன், எதை இருந்தாலும் வாயில் வளர்த்து எதாக இருந்தாலும் பேசலாமே தவிர அவர் செயல்பாட்டுக்கு எது வர முடியுமோ அதை தான் பேச முடியும். அவர் எது வேணாலும் சொல்லலாம்.
அவரோட கணிப்பு என்னன்னா, என் அவர் சின்ன பின்னாடி வந்து மாணவர்கள் இருக்காங்க, அடுத்து வந்து பின்னாடி என் தமிழ்நாடே என் முன்னாடி தான் இருக்குன்ற ஒரு நினப்பில் இருக்கார். இதை வச்சு அவர் இந்த டைம் வந்து பாதி சீட்டாவது இந்த டெபாசிட் வாங்குவார்னு நினைக்கிறீங்களா?
அதாவது பாசிட்டு கிடையாது. தமிழ்நாடே பின்பக்கம் நிற்கன்னு சொல்கிறாங்களே, எல்லாரும் பின்பக்கம் நிற்கிறதுக்கு என்ன இருக்குது? என்ன என்ன நீ என்ன பண்ணிட்ட நீ உன் பின்னாடி நிற்கிறதுக்கு? திருக்கழுங்குன்றத்தில் ஒரு பிரச்சனை நடந்தது, அது என்னன்னு கூட வாய் திறந்து பேசலை. இவ்வளோ பிரச்சனை தான் கேட்கல. ஓம் படத்துக்கே நீ வாய் திறந்து பதிலே பேசலை. நீ ஓம் படத்துக்கு துணிஞ்சு எதுவும் பேச முடியல. நீ எழுந்து துணிஞ்சு பண்ண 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 என்னத்தை பண்ண போகிறாரு அவர் சொல்லுங்கள்? அவராலேயே அவர் குடும்பத்தை கூட ஒழுங்காக பண்ண முடியல, வேறு என்ன பண்ணுறது? அவங்க வீட்டுக்காரங்க வரைக்கும் இன்றைக்கி அதாவது தன் குடித்தனம் இருந்ததுன்னா தன் குடும்பத்தை தன் தற்காத்துக்கணும் ஃபஸ்ட்டு முடியல. அதே அவரால் தற்காத்துக்க முடியல. அவர் எப்படி மக்களை காப்பாற்றுவார்?
சொல்லுங்க. தன் குடும்பத்தை காப்பாற்ற முடியாத மனுஷன் மக்கள் எப்படி காப்பாற்றுவார்? தனக்குன்னு தாய் குடும்பம், அப்பா அம்மா கொடுக்குறீங்கள, ஒய்ஃப் இருக்குல்ல, ஏன் உங்கள் வீட்டுக்காரம்மா எங்கே போயிருக்காங்க? இல்லை யாருமே இல்லாமல் இருந்துக்கிட்டு நீ மக்களை எப்படி குடும்பத்தையும் உன்னால் காப்பாற்ற முடியல, நீ எப்படி மக்களை காப்பாற்றுவ?